JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. இதனுடைய விளக்கம் என்னவெனில், தம் பிள்ளைகள் அறிவு மிக்கவராக இருப்பது தம்மை காட்டிலும் இப்பெரிய பூமியில் அழியாமல் தொடரும் உயிர்களுக்கு எல்லாம் இனிது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இன்னுமாய் சத்தியவசனத்தில் கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார்: நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். சிந்தனைக்கு: தாயுள்ளம் என்பது எந்த சூழ்நிலையிலும் தன் பிள்ளையை விட்டு கொடுக்காத அன்பு மட்டுமே. தாயின் பாசம் மாறினாலும் இயேசுவின் பாசம் ஒருபோதும் மாறாது. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. ஒரு பிள்ளை நல்லோர் ஆவதும் தீயோர் ஆவதும் அன்னை வளர்ப்பினிலே என்கின்ற பழமொழி போல, சிறப்பாய் தன் குடும்பத்தை நடத்துகின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து, அவர்கள் மூலமாய் குடும்பம் தெய்வ பயத்தோடு நல்வழியில் நடத்தப்பட கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.